Mayiladuthurai மாவட்டம் குத்தாலம் அருகே தேரெழுந்தூரில் 200 ஆண்டுகள் பழமை வாய்ந்த ஸ்ரீ மும்மூர்த்தி விநாயகர் கோயில் உள்ளது. இங்கு பிரம்மா, விஷ்ணு மற்றும் சிவன் ஆகிய மும்மூர்த்திகளின் சொரூபமாக மும்மூர்த்தி விநாயகர் எழுந்தருளி அருள்பாலித்து வருகிறார். இந்த விநாயகரை வழிபடுபவர்களுக்கு மன அமைதியும் உஷ்ண சம்பந்தமான வியாதிகளும் அகலும், உடல்நலக் குறைவுகள் நீங்கி சகல சௌபாகியமும் கிட்டும் என்பது பக்தர்களின் நம்பிக்கையாக உள்ளது. இக்கோயில் பழமை மாறாமல் புனரமைக்கப்பட்டு திருப்பணிகள் நிறைவுற்று கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதனை முன்னிட்டு நடந்த விக்னேஸ்வர பூஜை, நவகிரக ஹோமம், கணபதி ஹோமம் தொடங்கி யாகசாலையில் புனித நீர் அடங்கிய குடங்கள் வைத்து நான்காம் கால யாகசாலை பூஜை நடைபெற்று மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. புனித நீர் அடங்கிய குடங்களை மேல வாத்தியங்கள் முழங்க கோவிலை சுற்றி வலம் வந்து விமான கும்பத்தை அடைந்தனர். அங்கு வேத விற்பனர்கள் வேத மந்திரங்கள் ஓத புனித நீர் கோபுர கலசங்கள் மீது ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் வெகு விமரிசையாக நடைபெற்றது. பின்னர் மூலவர் மும்மூர்த்தி விநாயகருக்கு சிறப்பு அபிஷேகம் செய்து மகா தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டன. இதில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்து வழிபட்டார்கள்.
சர்வம் ஜயதி நாயகாய நமः. ஓம் விநாசிதேவ தைத்தியகாய நமः. ஓம் நதேவ நானாவித பரிமளபத்ரபுஷ்பாணி சமர்ப்பயாமி. புஷ்பவஸ்வாஹா விசேஷபலவர்காணி நிவேதயாமி. ஆகமனீயம் சமர்ப்பயாமி. ஓம் யோபாம்
மல்லாடி வாசிகள். தீப்பெட்டி பின்னாடி போங்க, போட வாங்க. அண்ணா ஒரு நிமிஷம் நில்லுங்க. தீப்பெட்டி.
உங்கள் ராசியின் டிசம்பர் மாத பலன்களை மிக துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம் மயிலாடுதுறை வலையொலியில். வழங்குபவர் RK Banu.